Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான rose milk essence வச்சு ஒரு plain cake recipe தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இது செய்கிறதுக்கு இதுக்கு ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் மொதல் ஆட் பண்ணி ஜலிச்சிக்கலாம். இந்தமாரி ஒரு ஜல்லடையை வச்சுக்கோங்க ஒரு பவுலில். அந் நம்ம எடுக்கிற பவுல் வந்து நல்லா ட்ரையாக இருக்கணும், கொஞ்சம் கூட ஈரம் இருக்கக்கூடாது. அதில் வந்து ஒரு கப்பு மெஷூரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் கோதுமை மாவு கூட எடுத்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர், கால் ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா ஆட் பண்ணி இது மூணுத்தையுமே வந்து நல்லா வந்து ஜலிச்சிக்கணும். கட்டிகள்லாம் எதுவும் இல்லாமல் நல்லா ஜலிச்சு எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு அடுத்து வந்து ஒரு மிக்சி ஜாரில் ஒரு முக்கால் கப் அளவுக்கு சுகர் எடுத்துக்கோங்க. சுகர் எடுத்துக்கிட்டு அந்த சுகர் வந்து பவுடர் பண்ணி எடுத்துக்க போகிறோம். பவுடரிங் சுகர் முக்கால் கப்பு எடுத்தோன்னா ஒரு கப்பு கரெக்டாக வந்துடும். ஸோ அதனால் ஒரு கப்பு மைதாக்கு ஒரு கப்பு சுகர் வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சி. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு ட்ரையான பவுல் எடுத்துக்கோங்க. அதில் மூணு முட்டையை ஆட் பண்ணிக்கிட்டு இந்தமாரி வந்து ஒரு எலக்ட்ரிக் பீட்டர் வச்சு நம்ம எடுத்துருக்க முட்டையை வந்து நல்லா பீட் பண்ணிக்கணும். அந்த முட்டையோடைய கலர் வந்து லைட் எல்லோவாக ஆகணும், லைட் எல்லோவாக ஆகணும். அடுத்து வந்து இதை வந்து உங்களால் எவ்வளோக்கு எவ்வளோ பீட் பண்ண முடியுமோ இந்த அளவுக்கு கலர் வந்து நல்லா பீட் பண்ணிக்கோங்க. கேக்கில் முக்கியமே வந்து நம்ம முட்டையை எந்த அளவுக்கு ப்ளஃபியாக பீட் பண்ணுறது தான். ஸோ அதனால் நல்லா லைட் எல்லோ வர மாரி நல்லா பீட் பண்ணிக்கோங்க. பீட் பண்ணுற இந்த டைம்லேயே வந்து வெண்ணிலா எசன்ஸ் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். அதையும் ஆட் பண்ணி அதையும் ஒரு ரவுண்டு பீட் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த பவுடரிங் சுகர், அந்த பவுடர் சுகர் வந்து அதையும் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு, மொத்தமாக போடக்கூடாது. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அதையுமே இந்த முட்டையோடு போட்டு நல்லா பீட் பண்ணிக்கணும். இந்த அளவுக்கு ப்ளஃபியாக இருக்கணும். ஸோ இந்த அளவுக்கு வந்தவுடனே நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருந்த dry ingredient maida, baking soda, baking powder அதையுமே இந்த முட்டையில் ஆட் பண்ணி உங்களால் எவ்வளோக்கு எவ்வளோ வந்து ப்ளீட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா பீட் பண்ணிக்கோங்க. ட்ரை இன்க்ரீடியண்ட் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணணும், நிறைய ஆட் பண்ணக்கூடாது. கொஞ்சம் கட்டியாக இருக்கும். உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா பால் ஆட் பண்ணிக்கோங்க. எனக்கு இதுவே கரெக்டானது. ஸோ அதனால் வந்து நான் பால் எதுவும் ஆட் பண்ணல. இந்த ஸ்டேஜில் வந்து எல்லாத்தையும் நல்லா பீட் பண்ணவுடனே அரை ஸ்பூன் அளவுக்கு rose milk essence இருக்குது. ஸோ அதை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. rose milk essence add பண்ணிக்கிட்டு கொஞ்சம் கலரும் கொடுக்கும். ஸோ நல்லா வந்து பீட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து வந்து நான் வந்து குக்கரில் தான் செய்ய போகிறேன். ஸோ அதனால் ஒரு அகலமான பேனில் வந்து சால்ட் உப்பு போட்டு ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு அடுத்து வந்து மூணு லிட்டர் குக்கரு அதை போட்டு அதில் வந்து நெய் அப்ளை பண்ணிக்கிட்டு ஓரத்துலலாம் மைதா மாவு அப்ளை பண்ணி வச்சுருக்கேன். நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த பேட்டரை வந்து பேட்டர் வந்து கட் அண்ட் ஃபோல்டர் மெத்தடில் இந்த அளவுக்கு ஓரங்கள்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கணும். அடுத்து நம்ம மாவு தடவி நெய் தடவி வச்சுருக்க குக்கரில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த இந்த பேட்டரை எடுத்து ஊற்றி சுற்றி சைடெல்லாம் தட்டணும். இந்த ஏர் பபுள்ஸ் எல்லாம் இல்லாத அளவுக்கு தட்டி இந்தமாரி எடுத்து மேலே வெயிட்டுக்கு ஒரு குண்டானில் வேணால் தண்ணி வேணால் வச்சுக்கோங்க. வச்சு ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வச்சு எடுத்தோம்னா நடுவில் கத்தி விட்டு பார்த்தோம்னா நல்லா வெந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் வந்து சூடெலாம் நல்லா ஆறிட்டோன்னே இந்தமாரி ஓரத்துல எல்லாம் வந்து கத்தி வச்சு நல்லா ரவுண்ட் பண்ணி விடுங்க. ரவுண்ட் பண்ணி விடுத்துட்டு ஒரு பிளேட் எடுத்து போட்டோம்னா ஒரு சூப்பரான ப்ளஃபியாக கொஞ்சம் கூட ஒட்டாமல் அந்தளவுக்கு அழகாக கேக் வந்து ரெடி ஆகிடும். பாருங்கள் எவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்குது. இதை பேக்கரியில் வாங்க மாரியே அந்த அளவுக்கு ரொம்ப சாஃப்ட் அண்டு ஸ்வீட்டாகவும் இருக்குது. ஸோ நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.